ஆறான சுறுசுறுப்பா
அடடே, தண்டையில தறி கூட்டு விழுந்தவன எதுக்கு அப்படி வந்து ஏறுற?
உன் தண்டை எவ்வளவு பெருசா இருக்கும்?
அதான் வடிச்சிட்டே இருக்கணும்.
என்னது?
ஆயா நீ படதாவே இருக்கு. நான் பெருமாள் கோயில் பூஜேரி.
அகலமா
நான் அங்க போய் மணி ஆட்டுறவனாயா? எனக்கு அந்த வாடை எனக்கு ஆகாது.
எப்படி வார்த்தை?
தங்களுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கு பலவிதமான மலர்களை கொண்டு வந்து பாதத்தில் கோடி கோடியாக குமித்து ஆயிரம் கோடி வந்தனம் செய்தேன்.
அநியாயமா இடுப்பு உடைச்சு குடுவியாடுது.
ஐயோ சாமி, எலும்பு குத்துதே.
எலும்பு குத்துதா?
ஆயா
ஏ மேல வந்து ஏறி தள்ளி விட்டு எலும்பு குத்துதான்.
நான் குனிஞ்சு கும்பிட்டு
இருக்கிறது மூணு மூணு எலும்பு தான். அதுக்கு என்ன பண்ணுவோம்?
நான் குனிஞ்சு கும்பிடுறப்ப பார்த்து நீயும் குனிஞ்சிட்ட.
பாதத்தை பணிந்தபடியால் என்று சுகமாக வாழ்வாய்.
ஆ இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் இன்று நாம் பூலோகம் செல்ல என்னடி பண்றாங்க?
என்னடி நோண்டுற?
என்னத்த கையில புடிச்சு கொடுக்குற?
எங்க இங்கிலீஷ் பொம்பளையா இருக்கு? என்னடி இது?
அதேதான் அதேதான்.
வாதார என்ன இது புடிச்சுக்கிட்டு நோண்டுற?
ஆ ஆமா, அதுக்குன்னு வெறி எடுத்துக்காதீங்க, ஜாக்கிரதை.
யாரு சொன்ன?
உஷாரா இருந்துக்க.
கையை மேல சதி என்ன? எனக்கு நண்பனோட சொல்ல வேண்டும் என் அக்காவே.
பொறைக்கு பொறைக்கு பிடிச்சிடலாம், பிடிச்சேன்
அக்கா, அந்த பரம அரண்மனையில இருந்த பெண்ணை அதிசயகரமாக அழைத்த காரணம்
எப்படி
முடியாது.
என்ன?
என்று உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
ஒரு பக்கமா இருந்து போனவர் உன்னால எத்தனை குடும்பத்துக்கு எடுத்து நீ நல்ல மனுஷனா?
என்று மாதத்தில் ஒரு நாள் நம்ம பூலோகம் சென்று நந்தவனத்தில் எல்லாம் குளித்து நீராட வேண்டும் அல்லவா?
ஆ ஆ ஆமா, ஆ போகலாம்.
விளையாடணும்ல, போலாமா? அடியே வாங்கலோடி வாங்கலோடி என் தங்கை மார்களே, அடியே என் தங்கை மார்களே, நாம பூலோகம் சென்றிடுவோம் தங்கைகளா.
ஓடியா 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 போலாம்.
தாயே, இப்பொழுது நாம நூலேணி மார்க்கமாக இங்க வந்துட்டோம்ல பூலோகம், தண்ணி ஊத்திக்கணும்ல.
அக்கா ஆமா.
அடடே தலைவருக்கு என்ன பண்ற?
ஆமா, தண்டை தண்டை நக்கணும்.
அது என்ன தண்டை நக்கி தண்டை நக்கின்னு இருக்கிற?
இல்ல, அந்த பேர் நல்லா இல்ல, உங்களுக்கு அழகான பேரு சுனில் குமார்.
மறைமுகமா சொல்றாங்க. என்ன பேரு?
உனக்கு அது நல்லா பிடிக்குமா?
என்னது?
அதுதான் அதுதான் முன்ன
சுனில் குமார்.
ஏடா ஏடா
இல்லடி, அந்த பேர் உங்களுக்கு
அது அதுதான் பண்ண கூப்பிடுவான்
அவ சொன்னோடனே பேண்ட உக்குற.
இல்ல, சுனில்குமார் பேர் காட்டணும் இல்ல.
சுனில் குமார்.
இப்பொழுது பூலோகம் வந்துட்டோம்.
சரி,
மாதத்துல ஒரு நாள் பூலோகம் வந்துட்டோம்.
ஏய், பொம்பளைக்கு தேவையானது என்ன தெரியுமா?
Blade saving machine.
machine
ஐயோ ஐயோ, லப்பரு போச்சே.
ஐயோ,
என்ன
அட அது இல்ல, குளிக்க உண்டான பொருள் என்ன?
குளிக்கு தேவை? கடப்பார மம்முட்டி.
ஆ எல்லாம் சேர்ந்து சேர்ந்து பிடிக்கும்.
என்ன கடப்பார மம்முட்டின்னு அது இல்ல, நாங்க இப்ப தண்ணி ஊத்திக்க போறோம்.
அட குளிக்கு தேவை என்ன அது? மகராசியை ஊத்திக்கோ, வேண்டாம் நாய் நக்கி போடும்.
எல்லாம் ஊத்தி போட்டு தண்ணி ஊத்திக்க போறோம்.
அப்படியெல்லாம் அவுத்து போட்டுட்டு.
வராது கௌசிக்கு.
அதனால தண்ணி ஊத்துறோம் அல்லவா, மஞ்சள் கிஞ்சல் எல்லாம் போய் எடுத்துட்டு வா.
ஆ மஞ்சள் குளிக்க மஞ்சள் உள்ள போய் குளிக்க.
குண்டு மஞ்சள், வாளி மஞ்சள்.
போய் மஞ்சள் எடுத்துட்டு வா.
மஞ்சளா?
அப்படி பாடுங்க.
மஞ்சள் அரைக்கும் போது
பாடு பாடு.
அடி கொட்டு மஞ்சள் கொட்டுங்கடி.
ஏன்னா சின்ன
உக்காட்டுமா?
அதே கொட்டு மஞ்சள் கொட்டுங்கடி, குங்கையெல்லாம் பூசுங்கம்மா. அங்கே மஞ்சள் எங்களோடி இவன் மீது பூசுங்கப்பா.
ஐயோ ஓ அம்மா,
அதே மஞ்சள் எங்களோட மார் மீது பூசுங்கம்மா.
ஏடா தாயா, ஏய் தொண்டையே ஒரு ஒரு வார்த்தைக்கு
ஏ அந்த பிள்ளை வாந்தி எடுக்குது.
அட நாசமா போனவனே,
நீ மாசமா போயிருவ.
என்னடா பண்ணவள
அட பேதி அடிச்சிட்டு போ, வாயில எதை கொண்டாந்து வச்சு வாந்தி வருது.
சோப்பு தானே போட்டு வாயில எங்க போய் வச்சாங்க?
என்னத்தையும் குத்துனியா தொண்டை வரல இறங்குது இளவ பாடை இளவ.
ஒரு மொன்ன சூரிய ஒண்ணு சோப்புன்னு வச்சிருக்க, அதையும் குத்திடு.
அதேதான் புரிஞ்சுட்டான்.
மரியாதையா இருந்துரு, மரியாதையா மரியாதை கெடுத்து விட்டுருவேன்.
இந்த மாதிரி இந்த மாதிரி மரியாதை
சரி சரி காவேரி
மரியாதை மரியாதை கெடுத்து விடு. சாக்கரை அந்த மாப்பிள்ளைய உன்னை எக்கடா அவளை போய் வச்சு இப்படி பண்ணிட்டு
ஏய் பூச்சங்கடி மஞ்சள
அதை பூசிட்டு நான் எந்த காவேரி ஆத்துல தான் போய் விழுவாங்க. என்ன இன்னைக்கு இன்னைக்கு நிலைமை அப்படி இருக்குது.
பூசியாச்சு. தண்ணி ஊத்திக்கலாமா? ஆமா.
காலுக்கு போடணுமா? இதெல்லாம் அகண்ட காவேரியா திறக்குது. இதுக்கு எப்படி
போடு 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 டக்குன்னு போடு போடு.
நல்லா இருக்கும்.
அது
ஐயோ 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 மெதுவா, ஐயோ சாமி, ஐயோ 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 அப்பா,
அட ஐயா
அவ்வளோதான். கோமாளி பிடிச்சி போச்சு,
ஐயோ ஐயோ ஐயோ.
கடிச்சு முழுங்கி பிடிச்சி.
ஐயோ ஐயோ
ஏ அது என்னது?
இது என்ன குருவி கூடுமா இருக்கு தெரியுது.
ஏழை முண்டை ஏழை முண்டைங்களா ஒரு பேர்
கூடு கட்டிருக்கோம்டா குருவி. ஏண்டி நாரமுண்ட, உனக்கு ஒரு பத்து ரூபாய் பிளேடு கிடைக்கலையா?
ஒரு பேர் பத்து ரூபாய்க்கு இல்லை கூட மூணு ரூபா கூட.
எனக்கு அப்பவே தெரியும்டி நீ சரியான
அண்ணா
ரொம்ப காரணம்
சாக்கடை பெருச்செடியா இருக்குமே.
அது பாரு, அசிங்கமா இருக்காதுன்னு நினைக்காத.
ஆ
அது அதாவது மீசு கட்டில வச்சு பாரு, மனசுதான் எப்படின்னு தெரியும்.
சிக்கு பிடிக்க மாட்டேன், சிக்கு பிடிக்காது இருப்பாரு.
இத நான் மீச மீச முடியல வச்சுட்டு சாவறதா?
மீசு கட்டுக்காவும்
இது சரியான ஏசியாதிகாரி இது போல இருக்கு.
ஏய் அப்படி இருந்து தண்ணி ஊத்திக்கணும்ல.
ஆ போய் குடிங்க குடிங்க.
குளத்திலாடுவோம் பாங்கி தளத்திலாடுவோம் குளத்திலாடுவோம் பாங்கி தளத்திலாடுவோம். ஏய்
குளிச்சிட்டியா? என்ன உனக்கு சோப்பு போட்டா
ஒண்ணு வேணாம், சோப்பு போட்டு நான் ஊத்திக்கிட்டு போ.
அண்ணா.
பாரு, செங்கல் சோப்பு
வெண்ணு
ஏய்
தோல் கொஞ்சம் இருக்கு, அது அப்படியே வலிச்சுக்கிட்டு வந்துருக்கு.
கடவுளே,
அப்படியே ஒரு அடி அடிச்சு விட்டுருவேன். நிர்வாணம் பண்ணி விட்டுருவோம், காசே இல்லாத நிர்வாணம் பண்ணி விட்டுருவோம் நான். அப்படி இருந்தாலும் அம்மம்மா
ஏன் இங்க வா, ஏன் பிண்டி போதுங்க வா முன்னாடி.
கிண்டி போதும்.
நான் பிண்டி
நீ எதுக்காச்சும் ஆவியா ஆக மாட்டியா?
நீ நீ வா.
ஏயா பொம்பளைங்க இப்படி குளிச்சிட்டு இருக்கிறோம், உனக்கு எதுவும் தோணல?
பொம்பளைங்க குளிச்சா தோணும்.
நீங்க குளிக்கிறப்ப தோடு இருக்கு.
அப்ப எங்களை பார்த்தா பொம்பளைங்களாட்ட தெரியலையா?
அது நான் என் வாயால எப்படி ஐயா சொல்றேன்?
அண்ணா
ஐயா போய் காணப்பட்டேன் சும்மா அண்ணா நான் என்ன சொல்லு?
அட மஞ்சள் அங்கங்கே சைஸா பூசணும்.
ஆ இல்ல மஞ்சள் மிள மிளகா பொடி இருக்குது, போய் சுடுட்டாயா நல்ல சல.
மஞ்சள்லாம் பூசியாச்சுடி, மிளகா அப்படி போட்டு விடு, தக தக தகன்னு எறியிட்டோம். அதனால இப்ப குளித்து நீராடி விட்டோம்.
ஆ
இப்ப ரொம்ப பசிக்குதே.
ஐயோ இப்ப இதை பார்த்து எனக்கு ஒண்ணுக்கு கூட வரலையே,
அப்படின்னா மூத்திரத்தை கொடுக்குறியா நீ?
ஒண்ணும் நினைவுக்கு வரலையே.
அதனால பசியாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ
இந்த பூலோகத்துல இந்த இடத்துல ஏதாவது ஒரு பாடி கூடார தெரியுதா என்று பார்க்கலாம்.
வா அப்படியே தேடி போ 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 போயா போயா போயா.
போ போலாம் போ. அடியே தூரத்திலே வண்ண வண்ண விளக்குகளும் அழகாக விளக்கக்கூடிய ஒரு பாடி கூடாரம், ஒரு குடில் தெரிகிறது, ஒரு குடிசை தெரியுது.
ஆமா.
அந்த குடிசைக்கு போனோம்னா நமக்கு தேவையானது கிடைக்கும் இல்ல?
ஆமா, நீ நீ நீங்க அங்க போனீங்கன்னா உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும்.
போலவா?
ஐயோ பாப்பலாம் சோறு வாங்கி தருவா.
ஆ அண்ணா
உன் சோறு எனக்கு வேணாம், நீ மூடிட்டு போ.
வா போலாம். ஓடி ஓடி ஓடி.
உன்கிட்ட சோறு வாங்கிட்டுன்னா எனக்கு ஏய்ஸ் வியாதி வந்து. ஏம்மா ஆயா அம்மா
யாருது?
அப்பா சும்மா கத்துற குண்டாங்கப்பா.
ஓய் ஏம்மா,
இப்பதான் அது அடங்கி இருக்குது, ஆரம்பிச்சிடும்.
நான் அதான் நான் அந்த அம்மாவை கூப்பிடுறேன்.
அது நீ ஒன்னதான் பத்து
அம்மா ஓய் யாரும்மா வீட்டுல? ஏ இந்தம்மா கூப்பிடுங்கள, நீங்க திங்கிறதுக்கு நான் இருமா.
யாருங்க?
அதாவது யாரோ தேவ கன்னிகள் ரெண்டு வந்திருக்கு,
தேவ பண்ணிங்க
தேவ கன்னிகள் ரெண்டு வந்திருக்கிறது.
அடுத்து வாருங்கள்.
விளக்குமாறு பெரிய எடுத்து போயிரும்.
அம்மா.
அப்படி எந்த ஊரு எந்த தேசம்?
ஆகட்டும் அம்மா.
சொல்லுங்க.
தாயே,
உங்களை பார்த்தால் ஒரு விசித்திரமாக இந்த பூலோகத்திலே வாழக்கூடிய பெண்கள் மாதிரி தெரியவில்லை.
சரி, நாங்கள் யார் தெரியுமா?
நீங்கெல்லாம் யார் அம்மா?
தேவாதி தேவரெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய தேவகோமான் முன்னாடி நடனம் ஆடக்கூடிய நாங்கள் தெய்வ மாதர்கள் அம்மா, தெய்வ கன்னிகள்.
தெய்வ கன்னிகளா?
ஆமா.
நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், உலகத்திலே சப்த நதிகள் ஏழு, சப்த ரிஷிகள் ஏழு, சப்த கன்னிமார்கள் ஏழு பேர் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா,
அந்த சப்த கன்னி தெய்வ கன்னிகள் நீங்களா?
நாங்கள் தாம்மா.
வணக்கம் தாயே, வந்தனம்.
வாழ்ந்திருப்பார் பல்லாண்டு காலம்.
இந்த பூலோகத்தில் வாழக்கூடிய கடகம் என்னும் சிற்றூரிலே வசித்து வரக்கூடிய இந்த ஏழை குடிசையை தேடி வந்ததின் காரணம் என்ன?
அம்மா, மாதத்தில் ஒரு நாள் நாங்கள் பூலோக புதுமையெல்லாம் பார்க்க வருவோம். பூலோக புதுமையெல்லாம் பார்த்துவிட்டு இந்த குளக்கரையிலே நீராடி உடனே என் தங்கையாகப்பட்டவளுக்கு மிகவும் பசி அதிகமாகி விட்டது. அதனால இந்த பூலோகத்துல நாங்கள் எங்க போய் சாப்பாடு கேட்கறதுன்னு தெரியல. தூரத்திலே ஒரு குடிலானது தென்பட்டது. அந்த குடிலுக்குள் சென்றால் ஒருவேளை சாதம் கிடைக்கும்னு சொல்லி உன்னை தேடி வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு வாய் சாதம் விடுவாயா?
அம்மா, பசி என்று வந்திருக்கிறேன்.
சரி,
உங்களை பசி தீர்ப்பதற்கு நான் சாதம் சமைக்கிறேன்.
ஆகட்டும் அம்மா.
உனக்கு பக்குவம்மா தாயே சமைத்து
அக்கா கரண்டி கரண்டி எடுத்துக்கோ.
அம்மாவும் தாயே.
ஆகட்டும் அம்மா.
பாலால் உழவித்து பக்குவமாக சாதம் சமைத்திருக்கிறேன்.
சரி
நெய்யால உழ வைத்து நேர்த்தியாக சாதம் சமைத்திருக்கிறேன். கை அலம்பி விட்டு உட்காருங்க.
உட்கார் உட்கார்.
ஏங்க நீங்களும் தெய்வ கண்ணியோடு வந்தவர்களா?
ஆ ஆமா, நான் வந்தவங்க தான். எனக்கு பசி, எனக்கு பசி இல்லை.
என்னுடைய தோழி பெண் தான்.
பசிக்கலீங்களா?
ஊர் வரி பஸ் இல்லையா?
எப்படி சொல்றது? உங்களுக்கு பசி, உங்களுக்கு பசிக்கலீங்களா?
ஆ, எனக்கு பசிக்கல, நான் திங்கிறத நான் வேடிக்கை பார்க்குறேன்.
அண்ணா உட்கார்ட்ட.
ஆமா இல்ல உனக்கு பசி கூதி இல்லையா?
ஆ ஏன்? ஆ அது இல்லை.
பசிக்கலையா?
சரி, எனக்கு தான் கொஞ்சம் போடுங்களேன்.
ஏய் உட்காரு நீ ஃபர்ஸ்ட்.
நீ அப்படி உட்கார், நான் இப்படி உட்கார்.
இல்ல இல்ல
ஏய் மாத்தி போடுறீங்களே.
ஏய் மண்டை,
உன் கூட சேர்ந்து எல்லாம் நெப்பு கட்டு போகுதாயா. ஓம் சுக்கலாம்பரதரம் சொக்கம் சேரு கைலாசம் சேரு.
ஏய்
ஏய் என்ன மந்திரம் சொல்லிட்டு இருக்க?
பாலஞ்சேரு
என்ன அளவு மந்திரம் சொல்லிட்டு
நான் மந்திரம் சொல்லாம சோறு திங்கிறது இல்லை.
அது போஜன போஜன மந்திரம் அது இல்ல.
அப்படி சொல்லிட்டு
ஆ, அதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குதா? போஜனம் கிடைக்கிறதே பெருசு.
என்ன பக்கத்துல உட்காரு.
ஏன்
உன் மேல கருவாட்டு கவிச்சு அடிக்குது.
ஆமா ஆமா இது
கருவாட்டு
ஏன் அந்த அம்மா நான் கருவாடை வைக்குது
கார் அதுதான் பவானி தான்.
பரவாயில்ல, பக்கத்துல உட்காரு.
பேரு கருவாட்டுக்காராயா.
ஆமா ஆமா எப்படி கடை கண்டுபிடிச்ச?
பார்த்தாலே தெரியலையா?
போதுங்களா?
எனக்கு இது போதும்.
ஏய் நல்லா சாப்பிடு.
ஏய் நீ மூடி தின்னு.
ஏய், சொல்வதற்கு முன்பதாக யாரும் உணவின் மேல கை வைக்க கூடாது.
அப்படி அப்படி உங்களை ஒத்துக்க முடியாது.
திங்க கூடாதா?
ஏய் இரு.
திங்க நீ திங்க சொன்னாலும் திங்க மாட்டேங்க.
எனக்கு இந்த குழம்பு வேண்டாம், ரசம் கெட்டியா வேண்டும்.
மண்ணள்ளி போடு, மண்ணள்ளி போடு.
புளி இல்லாத ரசம், புளி இல்லாத ரசம்,
புளி இல்லாத ரசமா இருக்கா?
புளி இல்லாத யாரும் அசோப்பாங்களா?
புளி இல்லாத யாராவது ரசம் வைப்பாங்களா?
ஆ, எனக்கு அந்த தொங்குற புளி சேராது.
ஒண்ணு ஒண்ணு
ஒரு நாளா சாப்பிடுப்பா.
என்ன குழம்பு இங்க ஊத்துனா அந்த இலைக்கு போயிரும் போல இருக்கு.
ஏன் நல்லா சாப்பிடு.
ஏய் கார குதி மூடிட்டு
எப்படி அவக்கான கோயில் உனக்கு தெரியும்?
நீ சொன்னைய
சாதத்தின் மீது யாரும் கை வைக்க கூடாது.
கை வைக்காம எப்படி திங்கிறது?
நான் சொல்வதற்கு முன்பதாக யாரும் கை வைக்க கூடாது.
நீ எப்ப சொல்லுவ? அது வரைக்கும் வைக்காம இருக்க முடியுமா?
அம்மா
எப்ப வைப்ப?
ஏய் சாப்பிடுறியா?
எங்களுக்கு பாலால உழ வைத்து பக்குவமா சாதம் செஞ்சு போட்டிருக்கிறேன், நெய்யால உழ வைத்து நேர்த்தியாக சாதம் செஞ்சு போட்டிருக்கிறேன்.
ஆண்டவர
ம்
அப்படி நாங்க தெய்வலோக பெண்கள் உன் வீட்டில் நாங்க சாதம் சாப்பிடுவதாக இருந்தால் எங்களுக்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது.
ம் என்னம்மா
அம்மா ஏய் சாதம் சாப்பிடாத சாப்பிடாதடி.
ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, இல்லை இல்லை
சரி இல்ல இல்ல.
பூலோகத்தில் நாங்கள் யார் வீட்டில் உணவருந்துவதாக இருந்தாலும்
மாடு கம்ம.
அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையோ, சிரிக்காதீங்க,
என்ன பண்ணி
ஏன்னா வாயில தாராள தொங்குது.
ஏன் என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஒண்ணும் இல்லையா? சரி சரி.
நாங்கள் சாதம் சாப்பிடுவதற்கு முன்பதாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சாப்பிடாதடி.
ஏ சாப்பிட்றாது, இரு இரு.
அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய கூட்டிட்டு வாங்க. அந்த குழந்தை கையில ஒரு பிடி சாதத்தை கொடு. சத்தம் போடாதீங்கப்பா. அந்த குழந்தை கையில ஒரு பிடி சாதத்தை கொடுத்துட்டு தான் நாங்க மறு சாதம் உண்ணுவோம். உங்க வீட்டுல பிறந்த குழந்தை உன் குழந்தை இருந்தா கூட்டிட்டு வாமா.
அம்மா, வீட்டிலே குழந்தை இருந்தால் கூட்டி வாருங்கள் என்று சொல்றீங்களா?
ஆமா.
தாயே,
ம்.
என் வீட்டில் குழந்தை இல்லை அம்மா.
அம்மா, குழந்தை இல்லை என்று சொல்கிறாயே, ஒரு மாதம் இரு மாதம் கர்ப்பிணியாக இருந்து குழந்தை கலைந்திருக்கிறதா?
இல்லை அம்மா.
உன் வயிற்றில் குழந்தைகள் இல்லையா?
அம்மா, ஐயோ, நான் பிள்ளை இல்லை.
ஐயோ,
என்னவாக்கா இருக்கும்? இப்படி அழுவுற?
ஐயோ, எனக்கு மாலையத்த நாள் முதல்ல எனக்கு மைத்தன் இல்லை அம்மா.
என்னம்மா சொல்ற?
ஐயோ தெய்வமே,
நாங்கள் உன்னிடத்தில் தவறாக எதுவும் கேட்கலையே.
அம்மா, தெய்வ கண்ணுங்களா, எனக்கு மாலையிட்ட நாள் முதலா எனக்கு மைதன் சுகம் இல்லை. நான் கூறி தரித்த நாள் முதலா இந்த பாவி சண்டாளி வயித்துல எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அம்மா.
அடியே சண்டாளி, குழந்தை இல்லாத பாவியா நீ வரடியா? அடி காய்க்காத வரடி, அட பூக்காத வரடி, அடியே குழந்தை இல்லாத பாவி சண்டாளி, அடியே சண்டாளி, உன்னை கொல்லாமல் விடுவேன் அடி சண்டாளி.
ஐயோ மைந்தன் இல்ல பாவி சண்டாளி.
ஐயோ அப்பா,
இந்த பூலோகத்துல குழந்தை இல்லாத பாவின்னு சொல்றீங்க, மைந்தன் இல்லாத பாவி ஒரு மண் புழுவுக்கு சமானடி.
அம்மா
குழந்தை இல்லாத பாவி நீ என்ன பாவம் செஞ்சையோ, இந்த தேவடி என்ன பாவம் செஞ்சாலே என்ன புண்ணியம் செஞ்சாலும் தெரியல, உனக்கு குழந்தை இல்லாத போயிருச்சு. ஏண்டி ஏய் வரடி ஏண்டி வரட்டு முண்டை, குழந்தை இல்லாத வீட்டுல தெய்வ கண்ணிகை சாதம் அருந்தினார் என்று தெரிந்தால் தேவலோகத்துல எங்களை அனுமதிப்பாங்களா? குழந்தை இல்லாத பாவி எங்களுக்கு சாதம் என்னடி
அம்மா என்ன வார்த்தை சொல்லலாகும்மா?
என்னடி வார்த்தை சொல்றாங்க?
ஐயோ
இவன் எனக்கு சோறு போடலாமாக்கா? குழந்தை இல்லாத முண்டை சோறு போடலாமா?
தெய்வ கண்ணி, அம்மா இந்த வார்த்தை சொல்லலாகும்மா?
எல்லாரும் வார்த்தை சொன்னாங்க உன்னை. என்ன வார்த்தை சொன்னாங்க? என்ன தேவடியா வரட்டு முண்டை.
அம்மா நான் பின்ன எல்லா பாவியானேனே.
எல்லாரும் பிள்ளை இல்லாத பாவி நீ.
ஐயோ அம்மா என்ன அடிக்காதீங்க அம்மா.
இந்த தேவடியா இன்னைக்கு நான் உசுரோட விடுவனா? இன்னைக்கு அப்படியே ஆக்காயோ ஆக்கையோ பிச்சை எறிய வந்தாரு.
அம்மா
பொம்பளைங்க பொம்பளை சாதம் சாதாரண பொம்பளை கிடையாதுங்க.
நான் மைந்தனிட்ட பாவியானேனே.
என்னடி நாய் எங்க வச்சு அழுவுற தேவடியா? என்னடி நாய் எங்க வச்சு அழுவுற?
அம்மா உன் காலை கொடிய பிடிச்சுக்கிறேன் அம்மா.
என்னடி நாய் நல்லா குடிப்ப.
கடவுளே, பசி என்று வந்தீங்களே, நான் சாதம் போட்டது தப்பா? வயிறு பசி ஆறுவதற்கு நான் சாதம் சமைச்சனே, என்னை வரடி பிள்ளை இல்லாத பாவி என்று என் வார்த்தையால திட்டி என்ன அடிக்கிறீங்களா அம்மா? நான் என்னம்மா தவறு செய்தேன் தாயே?
பிள்ளை இல்லாத வீட்டுல சாப்பிட்டா ஒரு புழுவுக்கு சமானம், மைந்தன் இல்லாத வீட்டுல சாப்பிட்டா இந்த மண்ணுக்கு சமானம். இந்த மண்ணா பிறந்த நீ ஒரு பொண்ணா பிறந்திருக்கிற தேவடியா. இந்த உலகத்துல எந்த ஒரு பெண் பிறந்தாலும் அவளுக்கு எத்தனையோ செல்வங்கள் இருந்தாலும் மேன்மையான செல்வம் எது? குழந்தை செல்வம். அந்த குழந்தை செல்வமே இல்லாத பாவி நீ எங்களுக்கு போய் சாதம் போட்டுக்கிறியடி. நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நீ எல்லாம் நாசமா போயிருவடி. உன் வீட்டுல வர வைக்கிறீ.
சாம்பாரா போயிருவேன்.
ஓய்
இல்லை, நீ அம்மா நாசமா போயிருவா.
ஏய் ஒழுவுற வீட்டுல கூட இந்த பிள்ளாமாயா, அழுவுற வீட்டுல இருக்க கூடாதான்.
ஓய், ஆமாயா, ஆமா.
இவளை நான் கை தொட்டு அடிச்சிருப்பேனா? ஏடி ஏடி தேவடி உன்னை அடிச்சனா? ஏடி தேவடி உன்னை அடிச்சனா நானு?
என்னம்மா அடிக்கல?
அப்படியே மாய அழுவாச்சு செந்துகளி மாய அழுவாச்சு அழுவுற அப்படியே புண்டையை ஆட்டிக்கிட்டு ஆடுறாளே தேவடியா.
அது அது ஆடு.
இந்த பூலோகத்துல நான் மட்டும் ஒரு பொம்பளையா பிறந்திருந்தா ஊருக்கு ஒரு எத்தனையோ பிள்ளைங்க பெத்து குபீர் குபீர் குபீர்னு குமிச்சிருப்ப. நீ தேவடியா, எதுக்குடி நீ பிறந்த? நீ பிறந்த பிறந்ததே வேஸ்ட். எதுக்கு நீ பிறந்த?
அம்மா, பசி என்று வந்தவருக்கு பசி தீர்த்தது தவறா? பிள்ளை இல்லை என்று என்ன அடிக்கிறீர் அம்மா. நான் பிள்ளை இல்லாத காரணத்திற்காக போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை அம்மா. கடவுள் தான் என்னை சோதிக்கிறார் என்றால் நீங்களும் என்னை வார்த்தையால் திட்டி தகாத வார்த்தையில் வரடி வரடி என்று பேசுறீங்களா அம்மா? அப்படி எல்லாம் பேச வேண்டாம் தாயே.
போடி. நாம என்ன பொய்யவா சொல்றோம்?
இல்ல, அப்படி குழந்தை இல்லாத வீட்டுல நாம சாப்பிட்டு இருந்தா அந்த தேவர்கள் நம்மளுக்கு சாபத்து கொடுப்பாங்க.
ஆமா, தேவலோகத்துக்குள்ள நம்மள அனுமதிப்பாங்களா? இந்த தேவடியா ஓட்டுல சோத்து போயிருந்தா நாங்கெல்லாம் போக வேண்டியதானா பரதேசம். ஏண்டி தேவடியா, ஒரு சரி நீ தான் புள்ள பக்கல எந்திரி.
ஆமாயா, என்னம்மா? ஆ, அடிக்கடி
ஒருவேளை பிள்ளை பக்கல பிள்ளை பக்கலங்கிறையே, உன் புருஷங்கதி ஏதாவது பொட்டைனா இருப்பானா?
அவனை தான் கேட்கணும்.
ஏடி தேவடியா, உன் புருஷங்கதி ஏதாவது இருப்பானா?
அம்மா
ஏய் மூடுன்னு வாய வாய பேசிவிட்ட வாடிங்க.
ஏன் இங்க பாரு, இதுக்கு மேல நாம இங்க இருக்க கூடாது.
ஆமா, பேசாம ரயிலுக்கு போயிடணும்.
ஆமா, ரயில்ல வந்து சாவறதுக்கா
விஸ்தாரக்கலை வரவுக்கு போனால கத்தால முள்ளு கொத்தோட போச்சா நல்லா இருக்குது. நான் என் சிகலையில இருக்குது சாயங்கிற கணக்கா புண்டை ஆத்துங்கிற கணக்கா ஏழு தேவடியா எலும்பு கூதி. எங்க போலாங்கிற எங்க போலாங்கிற எங்கெல்லாம் போலாங்கிற எங்கெல்லாம் போலாங்கிற?
அது எங்கெல்லாம் தேவடியாத்தானம் பண்ணுது.
ஏன் இப்ப கம்முனுக்கு முடியல உன்னால?
இதான் அடிக்கடி என்ன மாதிரி?
ஏன் இங்க பாரு, எத்தனை அடி வேணாலும் அடி, ஆனா இவளோட இவளுடைய அரண்மனையில விட்டு நாம இருக்க கூடாது.
ஏங்க வாடி
ஆமா ஆமா ஆமா, போங்க போங்க.
மீண்டும் தெய்வலோகம் போயிடலவா?
போ வரும்போ இங்க வா. பிள்ளை இல்லாத பாவின்னு சொல்றியேடி, என்ன குறை உனக்கு? நல்லா வள வள வளன்னு அப்படியே பெங்களூர் தக்காளியாட்டம் கோசக்காயாட்டம் நல்லா தான் இருக்கிறா.
ஆமா,
ஏன்டி புருஷங்கிறது தான் பிள்ளை வரலன்னு சொல்லி ஊருக்கு ஒரு மாப்பிள்ளை வச்சு பிள்ளை வைக்க மாட்டேன்?
அங்கேயுமா
வைக்க தெரியாது உனக்கு. ஏன்டி ஆயா இத்தச்சோட உடம்பு வச்சுட்டு பிள்ளை பக்காத வரட்டு முண்டைய தேவடியா நீ?
ஏய் ஏய் கொழுப்பு கொழுப்படுத்திக்கிச்சு.
ஒரு தெய்வ கன்னிகளுக்கு சாதம் போடுறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? உனக்கெல்லாம் ஒரு ஆறு கிடைக்கல, ஒரு கிணறு கிடைக்கல, உனக்கு ஒரு மலை கயிறு இல்ல, உனக்கு விஷம் இல்ல, குடிச்சுப்படி சாவறதுடி.
ஏய்
எதுக்குடி இந்த பூலோகத்துல இன்னும் உயிரோட இருக்கிற?
அம்மா பேசாம நீர் கட்டிக்கு தான் ஓத்துறேன்.
அம்மா, பெண்ணாக நான் பிறந்தே தெய்வமே.
என்னடி அழுவுற? மாயழுவ அழுவுறாயா?
என் தெய்வமே, இந்த மண்ணாக நான் பிறந்த தெய்வமே.